இருக்கின்றோம். இந்த வெற்றி கூட்டணியிலே மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக திரு நான் பார்த்தசாரதி என்ற நான் இங்கே போட்டியிடுகின்றேன். இன்றைக்கு முதல் கட்டமாக ஆயிரம் விளக்கு பகுதியிலே முதல் கட்ட பிரச்சாரத்தை நாங்கள் துவக்கி இருக்கின்றோம். இந்த பிரச்சாரத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர், செயல் வீரர், எனக்கு பாசத்துக்குரிய அண்ணன் ஆதியார் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்களே, பகுதி கழக தேமுதிகவுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் கோவிந்தன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களே மற்றும் வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளே, வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, மாவட்டத்துடைய நிர்வாகிகளே, திரளாக வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணி சேர்ந்த சகோதர சகோதரிகளே, தேமுதிகவுடைய அனைத்து சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த மத்திய சென்னையிலே வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுடைய உற்சாகமும் வரவேற்பும் சுறுசுறுப்பும் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கே வெற்றி பெற்றுவிட்டேன் என்ற மனநிலையாக எனக்கு தோன்றுகின்றது. எப்படி இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அனைத்து இந்திய அண்ணா திமுக தேமுதிக கூட்டணியை அமைத்து வரலாறு காணாத இருநூத்தி மூன்று தொகுதிகளை நாம் வெற்றி பெற்றோம். அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாற்பது தொகுதிகளை வெற்றி பெற்று கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை கை நீட்டி காட்டுகின்றாரோ அவர்தான் பாரத பிரதமராக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு மக்களிடத்திலே மிக அதிருப்தி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொத்து வரி உயர்வு ஒரு பக்கம், மின்சார கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, இது போதாதென்று தமிழகத்திலே சீரழித்துக் கொண்டிருக்கின்ற மதுபான டாஸ்மாக் கடைகளை அதிகரித்துக் கொண்டு போகிறார்கள். இதுவும் போதாதென்று இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கின்ற ஒரு அரசாகத்தான் இன்றைக்கு திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் போதை, அதுவும் கெஞ்சா, ஊசி ஒரு பக்கம், ஹெராயின் ஒரு பக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டை குட்டிச்சோறு ஆக்கி கொண்டிருக்கின்ற மத்திய அரசையும் மாநில அரசையும் வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு வெற்றியை நாம் பெற்றாக வேண்டும்.
நாம் அனைவரும் ஒற்றுமையாக கருத்து வேறுபாடுகளை மறந்து நீங்க பெரியவர்கள் நான் பெரியவர்கள் என்று நாம் நினைக்க வேண்டாம். ஒரே ஒரு நோக்கம், எடப்பாடியார் என்னை பார்க்க வேண்டும், இந்த அதிமுகவை நடத்தி பார்க்க வேண்டும். அதே போல கூட்டணி கட்சியாக இருக்கின்ற தேமுதிக வேட்பாளரை நினைத்து பார்த்து உழைத்தால் வெற்றி நமக்கு தான் நூறு சதவீதம். அதில் ஒரு உறுதுணையாக நாங்கள் வேலை செய்யுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மறைந்து ஒரு மூன்று மாதம் மேலே இருக்குது. தீவுத்திடலிருந்து கோயம்பேட்டுக்கு வரை வருகின்ற போது பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தார்கள். அந்த பார்த்த மக்கள் மட்டும் எனக்கு ஓட்டு போட்டால் கண்டிப்பாக இந்த மத்திய சென்னை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் நானாகத்தான் இருக்க முடியும். அதே போல இன்னும் பல பிரச்சாரங்கள் இருக்கிறது, பல அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்கள். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலர் அன்னியார் அவர்கள் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இங்கே பிரச்சாரம் வர இருக்கின்றார். அதே போல கழகத்துடைய அதிமுகவுடைய கழகத்துடைய பொதுச் செயலர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் பதினஞ்சாம் தேதி என்னை ஆதரித்து வேட்பாளர் பிரச்சாரம் செய்திருக்கின்றார். அனைவரும் ஒற்றுமையோடு பணியாற்றி இந்த நாற்பது தொகுதிக்கும் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே திரளாக வரை தந்த அனைத்து நல்லவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.